வணக்கம் உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, தமிழ் குடி உறவுகளே. தமிழகத்தில் குற்றங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. திமுகவால் கொலை, கொள்ளை, போதைப்பொருள் கடத்தல் அதிகமாக குற்றம் நடக்கிற அரசியல் கட்சின்னா அது திமுக மட்டும்தான். இங்கே வந்து மக்கள் வந்து நிம்மதியாக வாழ முடியவில்லை. திமுக யார் தவறு செய்கிற குற்றங்கள் தவறு செய்கிறத கேள்வி கேட்டால் யூடியூபராக இருக்கட்டும், சமூக சேவகர்களாக இருக்கட்டும், பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சமுதாய அமைப்புகளாக இருக்கட்டும், மிரட்டுகிறார்கள், கொலை பண்ணுகிறார்கள், காவல்துறையை வைத்து பொய் வழக்கு போடுகிறார்கள். நேற்று சவுக்கு சங்கர் வீட்டில் தமிழகத்திலேயே இதுவரைக்கும் இந்த உலகத்திலேயே பார்க்காத அளவுக்கு தீயணைப்பு படை வண்டியை வைத்து சவுக்கு சங்கர் வீட்டில் சுற்றி க பல காவல்துறையை போட்டு அந்த அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும் மக்களை அச்சுறுத்துறது, மக்களுக்கு எதிராக செயல்பட்ட திமுக அரசு சவுக்கு சங்கர் வீட்டை கதவை உடைத்து அதுக்குள்ளே இருக்கும் அவரை கைது செய்து அங்கே இருக்கிற வீட்டில் இருக்கிற பொருள், பணம், நகை திருட்ட திருடுறது. அப்போ காரணம் என்னென்னா, அவர் வந்து வீட்டில் வந்து கேமரா வச்சுருக்கிறாரு, அதனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியுது. அப்போ மற்றவங்க வீட்டில் கேமரா இல்லாதவங்க வீட்டில் இந்த போலீஸ் போனால் என்ன பண்ணுவாங்கன்றது எப்படி தெரியும்? எட்டாம் கிளாஸ் படித்தவங்க, ஏழாம் கிளாஸ் படித்தவங்க, ஒரு படிக்காத ஆள் கூட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து போலீஸ் வேலைக்கு வந்துடுறாங்க போல். இந்த திமுக ஆட்சியில் வந்து இவ்வளவு கேவலமாக இருக்குது. ஏன்னா இந்த போலீஸ் வேலைக்கே மரியாதையே போச்சு. அந்த காவல்துறையை பார்த்தாலே மக்களுக்கு வந்து வெறுப்பை உருவாக்குறாங்க, மக்களுக்கு வந்து அச்சுறுத்தலை உருவாக்குறாங்க. காவல்துறை வந்து உங்கள் நண்பர் என்பது எல்லோரும் நினைக்கிறான். அந்த நண்பரே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பயத்தை உருவாக்குறாங்க. காவல்துறை மேலே இருந்த நம்பிக்கை நூறு சதவீதம் அந்த திமுக ஆட்சியில் இல்லாமே போச்சு. இவர்கள் வந்து ஊழல் பண்ணுறது, இந்த கே என் நேரு ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணாதான் வெளிப்படுத்தணும்னு உடனே வந்து சவுக்கு சங்கர் சொல்கிறாங்கன்றதுக்காக அச்சுறுத்துறது. இங்கே நீதிமன்றத்தில் வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கோடிக்கணக்கில் கொள்ளையடிச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற நீதிமன்றத்தில் அரசு வேலை அரசு வேலைன்னு சொல்லிட்டு அரசு க டாக்குமெண்ட் மாதிரி ரெடி பண்ணி அரசுடைய கையெழுத்து போட்டு, கரண்ட் நீதிபதி வேல்முருகன் அவருடைய கையெழுத்தை போட்டு யார் ஊழல் பண்ணுறா? திமுகவில் இருக்கிற நபர்களும் அங்கே இருக்கிற வழக்கறிஞர் நாகேந்திரன் மற்றும் பாலமுருகன், மதுரையில் இபியில் வேலை பார்க்குறேன், மதுரையில் பாலமுருகன், அதே மாதிரி வந்து டீச்சர், இவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த திமுக காரங்க இப்படி ஒரு போலியான ஒரு பிம்பத்தை உருவாக்கி இவர்களுக்கான தேவைகள் என்ன பண்ணுறாங்க, இந்த திமுகவும் சரி அதிமுகவும் சரி ரெண்டு பேருமே வந்து ஊழல்வாதிகள் தான்.
தொடர்ச்சியாக வந்து இளைஞர்கள் வந்து படிக்கிறாங்க. படிச்சுட்டு படிக்கிறதுக்கும் கோடிக்கணக்கில் பணம் செலவு செலவு பண்ணுறாங்க. வேலைக்கு போகிறதுக்கும் நல்ல மார்க் வாங்கின பையங்களும் வேலைக்கு போக முடியாமல் பணம் கொடுக்குறாங்க. அப்போ ரெண்டு பேருமே அதை தவறு செய்கிறாங்க. இந்த மக்கள் வந்து ஏதோ ஒரு வழியில் பாதிக்கப்படுறாங்க. இவங்க கொடுக்குற ஐநூறுரூவாய்க்கு அஞ்சு வருஷத்துக்கு காற்று கடந்து ஐநூறுரூவா, ஆயிரரூவா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இந்த ஓட்டை போடுற இந்த மக்கள் முத முட்டாள். இருக்கிறதுலே மக்கள் தான் வந்து என்ன பண்ணணும், நீங்கள் கடைசி வரைக்கும் உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், உங்கள் பேரம்பேத்திகளாக இருக்கட்டும், தெருவில் பிச்சை எடுக்க போகிறீங்க. உங்களை வெ வெட்டுறவன், குத்துறவன், கொலை பண்ணுறவன், பொய் வழக்கு போடுறவன், அடிக்கிறவன் திமுக காரனாகத்தான் இருப்பேன். நீங்கள் உண்மையிலே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்கு ஓட்டு போட்டிங்கன்னா தமிழ்நாடு சுடுகாடாக மாற்றிடுவாங்க. தமிழ்நாட்டில் உள்ள சொத்துக்களை பூரா திருடிடுவாங்க. தமிழ்நாட்டோட வரலாறை பூரா திருடிடுவாங்க. தமிழர்கள் நிம்மதியாக வாழ முடியாது. மக்கள் வந்து ஆயிரரூவா ரெண்டாயிரம் ரூபாய்க்காக நீங்கள் அடிமையாக இருக்கிற வரைக்கும் கடைசி வரைக்கும் நீங்கள் சாக்கடைக்குள்ளே தான் வாழணும். கடைசி வரைக்கும் ரோடு இல்லாமல் தான் வாழணும். கடைசி வரைக்கும் பாதாள சாக்கடை இல்லாமல் தான் வாழணும். கடைசி வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டாங்க. தேர்தல் வரும்போது ரோடு போடுற மாதிரி போடுவாங்க, பாதாள சாக்கடை போடுற மாதிரி போடுவாங்க. ஏமாத்துறதுல ஒன்றா நம்பர்னா திமுக மாதிரி திருட்டு திராவிடம் இந்த நாட்டில் இருக்காது. திராவிடம் என்பது என்ன? திருடுறதுக்காக உருவாக்கப்பட்டது. திராவிட சாக்கடையை, அந்த சாக்கடையை நீங்கள் என்ன வந்து சாக்கடை பின்னாடியே தெரிஞ்சு தெரிஞ்சு சாக்கடையாகவே மாறிட்டீங்க. திருட்டு திராவிட சாக்கடையை சுத்தம் பண்ணாமல் நீங்கள் எந்த காலத்துலேயும் முன்னேற முடியாது. தமிழர்கள் ஒற்றுமையாக இருக்கணும். இங்கே என்ன பண்ணுறாங்கன்னா, ஆதிக்க சாதி வெறி பிடிச்சவனை பதவி அதிகாரத்தில் எம்எல்ஏ, எம்பி, அமைச்சர், மாவட்ட செயலாளர் அவனை போ பொறுப்பில் போட்டுட்டு அவனை அவன் தான் மாவட்ட செயலர் இருக்கணும், அவன் தான் எம்எல்ஏவாக இருக்கணும், அவன் தான் எம்பியாக இருக்கணும், அமைச்சராக இருக்கணும். ஏன்னா அவனால் தான் வந்து கொள்ளையடிக்க முடியும், எவனாவது கேள்வி கேட்டால் வெட்ட முடியும், குத்த முடியும், கொலை செய்ய முடியும், ஆதிக்கத்தை செலுத்த முடியும். இங்கே வந்து ரவுடிசம் பண்ணுறவன் மட்டும்தான் பதவிக்கே வர முடியும். அவன் என்ன பண்ணான்னா, பேருக்கு பின்னாடி அவன் ஜாதி பலத்தை, என் பின்னாடி பூரா என் சமுதாயம் இருக்குது, அவன் கொள்ளையடித்தாலும் சரி, கொலை பண்ணாலும் சரி, வெட்டினாலும் சரி, குத்துனாலும் சரி, அவன் எதை தப்பு பண்ணிவிட்டு உடனே சமுதாயத்தை பயன்படுத்திக்கிறாங்க. இதை முத உடைக்கணும். தமிழர்கள் தமிழ் தேசிய அரசியல் என்பது ஒட்டுமொத்த தமிழர்களுக்கான உரிமை கிடைக்கணும். அனைவருமே இங்கே வாழணும். ஏதோ இப்போ கோனார் சமுதாயத்தில் நிறைய யாதவ அமைப்புன்னு வச்சுருப்பாங்க. பாதி நாய்க்கராக இருப்பேன், பாதி கோனாராக இருப்பேன், ரெண்டும் கலந்து யாதவர்ன்ற அமைப்பு வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அமைச்சர் மூர்த்திக்கு கொத்தடிமையாக இருப்பேன், ராஜன் செல்லப்பாவுக்கு கொத்தடிமையாக இருப்பாங்க, செல்லூர் ராஜுக்கு கொத்தடிமையாக இருப்பாங்க, உதயகுமாருக்கு கொத்தடிமையாக இருப்பாங்க, சீனிவாசன் பாஜக கட்சியில் இருக்கிறான் சீனிவாசன் பேராசிரியர் சீனிவாசனுக்கு கொத்தடிமையாக இருப்பாங்க. யாதவ அமைப்பும் வச்சுருக்கிட்டு இந்த கொத்தடிமையாக இருக்கிறவன் பூரா இவனால தான் நிறையா பேர் இந்த கோணார்கள் பாதிக்கப்படுறாங்க. இவங்க ஐம்பது ரூபாய்க்கு ஐநூறுரூவாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கும் பிச்சை எடுத்துக்கிட்டு இவங்களுக்கு போய் அடிமை வேலை பார்க்குறனால தான் அந்த கோணார் சமுதாயத்தோட பேரே கெட்டு போச்சு. இந்த பிச்சைக்கார பயலுக தான் நிறையா அமைப்பு, இந்த யாதவ அமைப்பு, யாதவர் இயக்கம், சங்கம்னு வச்சுக்கிட்டு போய் பிச்சை எடுக்கிறது, ஐநூறுக்கு ஆயிரத்துக்கும் பிச்சை எடுக்கிறதுனால தான் இந்த கோணார் சமுதாயத்தை வந்து கண்டவன் எல்லாம் வெட்டுறேன், குத்துறேன், கொலை செய்கிறேன், அவன் சொத்துக்களை அபகரிக்கிறேன். இவங்க அதெல்லாம் கேட்க மாட்டாங்க, பிச்சை எடுக்கிறதுக்காகவே இயக்க ஆரம்பிக்கிறாங்க. அதை நீ வந்து ஐம்பது ரூபா நூறுரூவா பிச்சை எடுக்கிறதுக்கு மான ரோசம் சூடு சொரணை எதுவுமே இல்லாதவன் தான் அந்த யாதவ அமைப்பு வச்சுருப்பேன். அவனை நீங்கள் தூக்கி போட்டு மிதி மிதின்னு மிதித்தாலும் சரி, வெட்டினாலும் சரி, குத்துனாலும் சரி, அவன்கிட்ட ஒரு ஆயிரம் ரூபா கையில் கொடுத்துட்டா வாங்கிட்டு போயிடறான். அப்படியே தான் அது அதுக்காகத்தான் அந்த யாதவ அமைப்பை உருவாக்குறாங்க. கேவலமாக இருக்குது. தமிழ்நாட்டில் தமிழர்கள் தான் ஆள வேண்டும். தமிழ் தேசிய அரசியல் இந்த நாட்டை மேன்மைப்படுத்த வேண்டுமென்றால் அனைத்து சமுதாயமும் ஒன்றுபட்டால் மட்டும்தான் முடியும். அனைவருக்கும் சமமான கல்வி, வேலைவாய்ப்பு, அரசியல் பங்கீடு, இடஒதுக்கீடு கிடைக்க வேண்டும் என்றும் உங்களுக்காகவே போராடுவோம், உங்களின் உரிமைக்காக போராடுவோம். இது மாற்றம் வர வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அரசியல் மாற்றத்தை எதிர்பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் போராட்டம் மட்டுமே நம்ம வாழ்க்கையல்ல, மாற்றத்தை உருவாக்குவோம் என்றும் உங்களில் ஒருவன் ஏ கே பூமிராஜன், தலைவர், தாய்நாடு மக்கள் கட்சி. நன்றி, வணக்கம்.